Hallelujah.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்திற்காக சர்வவல்லமுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த சகோதரன் மூலமாக நல்ல ஒரு கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்தார். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். மரித்து போன சில வாழ்க்கையை, சில காரியங்களை ஆண்டவர் மாத்திரமே உயிர்ப்பிக்க முடியும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது என்ன நிகழ்வா இருக்கட்டும், அது நம்முடைய வாழ்க்கையா இருக்கட்டும், நம்முடைய தேவையா இருக்கட்டும், நம்முடைய கஷ்டமா இருக்கட்டும், எந்தெந்த நிலவாரங்கள் எல்லாம் மரித்து போன அவஸ்தையில் இருக்கிறதோ அதை உயிர்ப்பிக்க என் தேவனால் மாத்திரமே முடியும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சரி, இன்னைக்கு ஆண்டவர் என்னோடு கூட இடைப்பட்ட அந்த வார்த்தையை உங்களோடு கூட நான் பங்கு வைக்க நான் ஆசைப்படுகிறேன். என்னாலும் பிரதர் பேசின அந்த காரியத்தை நான் சம்பந்தப்படுத்தி நான் பேசுகிறேன். கர்த்தர் உங்களுக்கு ஸ்தோத்திர அனுகூலமாய் கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆமென். சங்கீதம் 71 அதனுடைய 5வது வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தராகிய ஆண்டவரே,
கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும்.
நீரே என் நோக்கம்.
போதும். அல்லேலூயா. அல்லேலூயா. பாருங்க, இந்த உலகத்திலே ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு நோக்கம் உண்டு. சின்ன பிள்ளைகள் முதல் பெரிய வயசானவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்குது. அல்லேலூயா. இப்ப அந்த சின்ன பிள்ளையினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா, அந்த வயசுல இப்ப அவங்களுக்கு என்ன செய்யணும்? விளையாடணும். அது அவங்களுடைய நோக்கம். ஏதாவது பார்க்கிற பொருளை வாங்கணும், அது அவங்களுடைய நோக்கம். பார்க்கிற பொருளை வாங்கி சாப்பிடணும், அதுதான் அவங்களுடைய நோக்கம். அல்லேலூயா. கொஞ்சம் வளர்ந்த பிறகு நல்லா படிக்கிறவங்கள நல்லா படிக்கிற பிள்ளையா இருந்தா படிப்பு தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கும். விளையாட்டுல இன்ட்ரெஸ்டான பிள்ளையா இருந்தா விளையாட்டு தான் நோக்கமா இருக்கும். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். இப்ப பேங்க்ல ஒரு மேனேஜர் அல்லது ஒரு ஆபீசர் சொன்னா அவங்களுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு நோக்கம் இருக்கும். ஒரு சூப்பர்வைசர் அல்லது கியூசி இருந்தா அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கும்.
ஆமென்.
ஒரு போலீஸ் அதிகாரி அல்லது டிஎஸ்பி அல்லது கலெக்டர், ஒவ்வொருக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கிறது.
ஆமென்.
இல்லையா? தாலுகா ஆபீசர் ஆகட்டும், இல்ல மணிகாரர் ஆகட்டும், ஒவ்வொரு அதிகாரிகளையும் நீங்க வச்சு பாருங்க. பிரதமருக்கு ஒரு நோக்கம் உண்டு, குடியரசுத் தலைவருக்கு ஒரு நோக்கம் உண்டு, முதலமைச்சருக்கு ஒரு நோக்கம் உண்டு, இல்லைங்களா? துணை முதலமைச்சருக்கு ஒரு நோக்கம் உண்டு, எம்எல்ஏக்கு ஒரு நோக்கம் உண்டு, எம்பிக்கு ஒரு நோக்கம் உண்டு. ஆமென். பஞ்சாயத்து தலைவருக்கு ஒரு நோக்கம் உண்டு, தூய்மை பணியாளருக்கு ஒரு நோக்கம் உண்டு, தீயணைப்பு வீரர்களுக்கு ஒரு நோக்கம் உண்டு.
ஆமென். ஆமென்.
மிலிட்டரியில இருக்கிற ராணுவ வீரர்களுக்கு, எல்லை பாதுகாப்பில் இருக்கிற அவர்களுக்கு ஒரு நோக்கம் உண்டு.
ஆமென்.
அவருடைய நோக்கத்தை சரியாய் செய்தால் மாத்திரமே அவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள்.
ஆமென்.
எல்லை பாதுகாப்பில் இருக்கிறவன் என்னங்க, கவனமா முழிச்சிருக்கணும். எதிரி வந்தா எப்ப வேணாலும் யுத்தம் பண்ணணும். கமாண்ட் எல்லாம் தேவையில்லை, இல்லைங்களா? அதுதான் அவங்களுடைய நோக்கம்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. டீச்சருக்கு ஒரு நோக்கம் உண்டு. ஸ்கூல்ல டீச்சருக்கு ஒரு நோக்கம் உண்டு, பிரின்சிபாலுக்கு ஒரு நோக்கம் உண்டு, இல்லையா? கவுன்சிலருக்கு ஒரு நோக்கம் உண்டு. எல்லாருக்கும் ஒரு நோக்கம் உண்டு. ஸ்தோத்திரம். சாதாரண மனுஷனுக்கு ஒரு நோக்கம் உண்டு, வயசானவங்களுக்கு ஒரு நோக்கம் உண்டு. வயசான காலத்துல தான் சின்ன பிள்ளை மாதிரி ஆசை வரும், சின்ன பிள்ளை தனமா நடந்துக்குவாங்க, பேசுவாங்க, எடுப்பாங்க எல்லாம். அது இயல்பு, மனுஷனுடைய இயல்பு. அது அவங்களுடைய நோக்கம். ஆமென்.
ஆமென்.
சத்துருவா இருக்கிறவனுக்கு ஒரு நோக்கம் உண்டு. ஸ்தோத்திரம். சிலருக்கு சண்டை மூட்டி விடுறது வழக்கமா இருந்தா அதுதான் அவங்களுக்கு நோக்கமே. எங்கேயாவது சண்டை மூட்டி விட்டே இருப்பாங்க. சிலர் பொய் சொல்லுகிறது அவங்களுக்கு பழக்கம்னா பொய் சொல்றது அவங்களுடைய நோக்கமே. கலகத்தை மூட்டி விடணும். இது மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நோக்கத்தோடு இருக்காங்க. திருடனுக்கு திருடுங்கிறதா நோக்கம். அங்க போலாமா, இங்க போலாமா, அதை கொள்ளடிக்கலாம், இதை கொள்ளடிக்கலாம், இதை திருடலாம், அப்படிதான் நோக்கம் அவனுக்கு. ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்படி பாருங்க, சின்ன பிள்ளையிலிருந்து எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு நோக்கம் உண்டு. அப்போ இன்னைக்கு கர்த்தர் நம்மை உலகத்திலிருந்து நம்மை வேறு பிரித்து இருக்கிறார். நாம் யாருங்க? தேவனுடைய பிள்ளை, விசுவாசி, அவருடைய சீசன், அவருக்காய் நிலை நிற்கக்கூடிய தேவ பிள்ளை. அப்ப நமக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குதா இல்லையா? தேவ பிள்ளைனா ஒரு நோக்கம் இருக்குது, விசுவாசினா ஒரு நோக்கம் இருக்குது. அவர் ரத்தத்தாலே முத்தரிக்கப்பட்ட, வேறு பிரிக்கப்பட்ட, அழைக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைக்கு சில நோக்கங்கள் உண்டு.
ஆமென்.
உலகத்தில் இருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கு ஒரு நோக்கம் இருக்கும் போது, உன்னை உலகத்தில் இருந்து, பிசாசின் பிடியில் இருந்து வேறு பிரித்து அழைத்த தெரிந்து கொண்ட உனக்கும் எனக்கும் ஒரு நோக்கம் உண்டு. அவரை என்ன செய்யணும்? ஆராதிக்க வேண்டும், அவரை துதிக்க வேண்டும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும், அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். நீ சாட்சியாய் நிலைநிற்க வேண்டும்.
ஆமென்.
அவருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும், சாட்சிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவருக்கு முன்னாடி நீ என்ன செய்யணும்? சாட்சியாய் வாழ வேண்டும் என்பது ஆண்டவர் நம்மீது வைத்திருக்கிற நோக்கமாயிருக்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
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 இந்த நோக்கத்தை அறிந்தவர்கள் மாத்திரம்தான் ஆண்டவரிடத்திலே முழு இருதயத்தை செலுத்த முடியும்.
ஆமென்.
இந்த நோக்கத்தை அறிந்தவர்கள் மாத்திரமே குடும்ப ஜெபத்தை ஒழுங்காய் செய்ய முடியும், தனி ஜெபத்தை ஒழுங்காய் செய்ய முடியும், வேதத்தை ஒழுங்காய் வாசிக்க முடியும், கிடைத்த சமயத்தை சரியாய் பயன்படுத்த முடியும்.
ஆமென்.
இந்த நோக்கத்தை இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறது இல்ல, நிறைவேற்ற முடியறது இல்ல, பயன்படுத்துறது கிடையாது. காரணம் அவங்களுடைய நோக்கம் எதுங்க? இப்போ கடமைக்காக செய்யறவங்களா இருந்தா உண்மையான நோக்கம் அல்ல. அவங்களுடைய நோக்கம், முழு நோக்கம் யாருங்க? நம்முடைய தேவனா இருக்கணும். இந்த டைம் ஆச்சுன்னா 7 மணிக்கு நீ குடும்ப ஜெபமா, ஐயோ 7 மணி ஆக போகுது, நான் ரெடி ஆகி போய் செய்யணும், அவங்க உட்கார்ந்து ஜெபம் பண்ணணும், எனக்காக ஆண்டவர் அங்க காத்திருப்பாரு, ஆவியானவர் காத்திருப்பாரு, என்னோட கூட பேச, என்னோட கூட உறவாட, என்னோட கூட இடைபட ஆண்டவர் செய்வாரு. நான் அவரிடத்துல பங்கு வைக்கணும் சில காரியங்கள், அவர் என்னோட கூட பேசுவார். அந்த உறவாடுதல், அந்த நிகழ்ச்சியை நான் என்ன செய்யணும்? கடைபிடிக்க வேண்டும். ஆண்டவரே நமக்கு நோக்கமா இருந்தா அந்த சமயமான நமக்கு சும்மா இருக்க முடியாது.
ஆமென்.
மனசு படபடக்கும், சங்கடம் உண்டாகும். ஐயோ இன்னைக்கு ஜெபம் பண்ணலையே, ஐயோ இன்னைக்கு நான் தனி ஜெபம் பண்ணலையே, வேதம் வாசிக்கலையே, ஐயோ இன்னைக்கு நான் ஆராதிக்கலையே, இன்னைக்கு ஆராதனைக்கு லேட்டா போயிட்டேனே, துடிக்கும். ஆண்டவரே நம்முடைய நோக்கமா இருந்தா அங்க அந்த இது ஃபீலிங் உண்டா? அல்லேலூயா. பாருங்க, இது தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை தான். ஆண்டவரே நீரே என்னுடைய நோக்கம், நீரே என்னுடைய நோக்கம்.
ஆமென்.
இன்னைக்கு எல்லா உலகத்தானும் அவன் அவனுடைய நோக்கத்தை சரியாய் செய்யறாங்க. அது அதிகாரிகளாகட்டும், மேனேஜர் ஆகட்டும், சூப்பர்வைசர் ஆகட்டும், போலீஸ் அதிகாரி ஆகட்டும், பிரதமர் ஆகட்டும், குடியரசுத் தலைவர் ஆகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், முதலமைச்சர் ஆகட்டும், யாராகட்டும், சின்ன பிள்ளை முதல் வயசான கிழவன் கிழவி வரைக்கும் அவங்க அவங்களுக்கு சில நோக்கத்தை வைத்து சரியாய் செய்கிறார்கள். இன்னைக்கு உலகத்தில் இருந்து, பிசாசின் பிடியில் இருந்து, ஓ ஸ்தோத்திரம், பாவத்தில் இருந்து, சாபத்தில் இருந்து, அக்கிரமத்தில் இருந்து, மீறலில் இருந்து உன்னையும் என்னையும் வேறு பிரித்த, அழைத்த, தெரிந்து கொண்ட, அவர் ரத்தத்தால் முத்தரிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையே, அவருக்கு உன்னுடைய ஸ்தோத்திரம், உன்னுடைய நோக்கம் எதுவாயிருக்கிறது? உன்னுடைய நோக்கம் நம்முடைய அழைத்த தேவன் மீது இருந்தா
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
நம்முடைய நோக்கம் இன்னைக்கு எதை சார்ந்து இருக்கிறது? தாவீது சொல்றாரு, ஆண்டவரே, ஆண்டவரே, கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என்னுடைய நோக்கம், நீங்க தான் என்னுடைய நோக்கம்.
ஆமென்.
அல்லேலூயா.
Hallelujah.
ஒரு நம்முடைய பிள்ளைகள் வந்து இப்போ ஒரு குரூப் எடுத்து படிக்கிறான்னு வைங்க, அதான் அதனுடைய நோக்கம்னா முழு கவனம் செலுத்தி படிச்சா தான். இப்ப டாக்டருக்கு எடுத்து படிக்கிற குரூப் எடுத்தாச்சு, ஆசைப்பட்டாச்சு, விரும்பியாச்சு, குரூப் எடுத்தாச்சு. ஆனா படிச்சாதானே டாக்டர் ஆக முடியும்.
ஆமென்.
அந்த நோக்கம் முழுமையா இருந்தால் மாத்திரமே அதை என்ன செய்ய முடியும், அடைய முடியும். அது மாதிரிதான் இன்னைக்கு நம்முடைய நோக்கம் நமது ஆண்டவராய் இருந்தால் சமயத்துக்கு ஆனா நீ ஜெபம் பண்ணுவ.
Amen.
ஆமென்.
யாரும் சொல்லி சொல்லி நீ ஜெபம் பண்ண மாட்ட. சமயம் ஆனாலே தன்னை போல முழங்கால் படி ஜெபம் பண்ணுவேன்.
ஆமென்.
சமயம் ஆனாலே தன்னை போல பைபிள் எடுத்து வாசிப்ப. சமயம் ஆனாலே தன்னை போல குடும்ப ஜெபம் செய்வ. சமயம் ஆனாலே தன்னை போல நேரமே ஆலயத்துக்கு போவாய். சமயம் ஆனாலே ஆண்டவருக்கு அதை செய்யணும், இதை கொடுக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி வாழணும், சாட்சியா இருக்கணும்,
Amen.
ஆமென்.
ஆண்டவருக்காய் கொடுக்கணும், ஆண்டவருக்காய் உண்மையாய் ஜீவிக்கணும், உண்மையாய் வாழணும்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
அந்த மனசு ஆட்டோமேட்டிக் தோணும்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆட்டோமேட்டிக்கா தோணும்.
ஸ்தோத்திரம்.
நமது நோக்கம் ஆண்டவராய் இருந்தால் மாத்திரமே அது தோணும்.
ஆமென்.
ஆமென்.
அல்லது தோணாது. அல்லது போலி வாழ்க்கை தான். உலகத்துக்கு ஒரு மாதிரி, சபைக்கு ஒரு மாதிரி, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஒரு மாதிரி, ஆண்டவர் முன்னாடி ஒரு மாதிரி, உலக ஜனங்கள் முன்னாடி ஒரு மாதிரி, சொந்த பந்தம் முன்னாடி ஒரு மாதிரி, ஃப்ரெண்ட்ஸுகள் முன்னாடி ஒரு மாதிரி. ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனால் இந்த டார்கெட் ஆகிய இந்த நோக்கத்தை சரியாய் செய்ய விடாதபடி சில தந்திரங்கள், சில சூழ்ச்சிகள், சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள் வரும்.
ஆமென்.
ஆமென்.
அதை ஜெயிக்கிறவன் தான் தேவனுடைய பிள்ளை.
ஆமென்.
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 அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். பாருங்க, பிரதர் கூட சொன்னாரு, மனசுல ஆசை விருப்பம் இருக்குது, வருவதற்கு ரெடி.
ஆமென்.
ஆனா வர விடாதபடி, கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விடாதபடி வேலை செய்யற இடத்துல ஒரு போராட்டம். சரி, அங்கிருந்து ஜெயமெடுத்து வந்தாச்சு, வீட்டுல வந்து ஒரு போராட்டம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதையெல்லாம் மேற்கொண்டுதான் இப்ப வந்து கர்த்தருடைய வார்த்தையை, கொடுத்த வார்த்தையை சரியாய் அவரு செஞ்சிருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
அதற்கேற்ற பிரதிபலனை ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில தருவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு போராட்டம்? பிசாசு அங்கு கொண்டு வந்தான், வீட்டுல கொண்டு வந்தான், எல்லாம் ஜெயமெடுத்து ஊழியக்காரனை மதித்து கீழ்ப்படிந்து,
அதில் மத்தியில்.
ஆமென்.
தெரிஞ்சதோ தெரியலையோ.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கொஞ்ச நேர வார்த்தைய தைரியமா சொல்லியிருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
சொர்க்கம் அதை அங்கீகரித்திருக்கிறது.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் அங்கீகரித்திருக்கிறார். அந்த வார்த்தை ஆண்டவர் அங்கீகரித்திருக்கிறார்.
ஆமென்.
அந்த வார்த்தை ஸ்தோத்திரம் 30 60 100மாய் சிலருடைய உள்ளத்திலே இருதயத்திலே எண்ணங்களை மாற்றும், சிந்தனைகளை மாற்றும், யோசனைகளை மாற்றும், நடக்கைகளை மாற்றும், கிரியைகளை மாற்றும்.
ஆமென். ஆமென்.
அந்த வல்லமை ஆண்டவருடைய வார்த்தைக்கு உண்டு.
ஆமென்.
ஆமென்.
ஹalleluya.
அப்போ நமக்கு ஆண்டவர் மேல் நோக்கம் இருந்தா உண்மையா அதை நிறைவேற்ற முடியும்.
ஆமென்.
பாருங்க, அவர் சொன்ன வார்த்தையில ஸ்தோத்திரம். அங்கே அந்த வாலிபனுக்கு ஒரு நோக்கம் உண்டு, நாயின் ஊர் ஜனங்களுக்கு ஒரு நோக்கம் உண்டு, அந்த விதவை ஆகிய கைம்பெண்ணுக்கு ஒரு நோக்கம் உண்டு.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
அங்கேயும் பாருங்க சில தடைகள் வருது. ஒண்ணு தெளிவா சொல்லு பாருங்க, நாயின் ஊர், நாயின் ஊர்.
ஆமென்.
அந்த வழியாக மரித்து போன இந்த வாலிபனை அடக்கம் பண்ணும்படியாய் போகிறார்கள்.
ஸ்தோத்திரம்.
இந்த வாலிபனுடைய தாய் கைம்பெண் சொல்லுதுங்க. அப்படின்னு என்னது? இளம் வயசிலேயே கணவனை இழந்தவள். ஒண்ணு, கைம்பெண்ணுனா சின்ன வயசுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ரொம்ப வயசு கழிஞ்சு அவங்க வீட்டுக்காரர் இருக்கல, சின்ன வயசுல அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டார், அதான் கைம்பெண் அர்த்தம். இப்ப மகனும் இறந்தாச்சு.
ஆமென்.
அப்ப யோசிச்சு பாருங்க, சின்ன வயசுலயே கணவரும் இறந்தாச்சு, இப்ப மகனும் இறந்தாச்சு. இப்ப என்ன சூழ்நிலை? ஊரெல்லாம் கரிச்சு கொட்டிருப்பாங்க. இவன் என்ன பாவம் செஞ்சாலும், என்ன செஞ்சாலும், எப்படி இருந்தாலும், எப்படி வாழ்ந்தாலும், ஏன் இப்படி சொல்றோம்? நல்லதும் மரணத்துல நல்லது சொல்றவங்க இருக்கிறாங்க, கெட்டது சொல்றவங்க இருக்கிறாங்க, அப்படிதானே? அதான் ஊர் ஊர் ஜனங்களுடைய அல்லது ஜனத்தினுடைய பேச்சு அப்படிதான், இயல்பு அப்படிதான். அப்ப பாருங்க, இந்த பேச்செல்லாம் கேட்டு இந்த அம்மா அழுதுட்டே இருக்குது. ஏதோ ஒப்புக்கு, ஏதோ பேச்சுக்கு ஆறுதல் சொல்ல முடியாத ஊர் ஜனம் கொஞ்சம் பேர் கூடியிருக்காங்க. தூக்கிட்டு என்ன செய்றாங்க? பாடை தூக்கி போறாங்க. அந்த நாயின் ஊர் என்பது அந்த ஊருடைய எல்லையிலே ஒரு வாசல் இருக்கிறது. அந்த வாசலை கடந்தால் ஒரு பிணமானது அல்லது ஒரு டெட் பாடி ஆனது திரும்பி கொண்டு வர முடியாது. அது அந்த நாட்டினுடைய கட்டளை சட்டம். ஆமென். இப்ப பாருங்க எவ்வளவு சிக்கல் இந்த அம்மாவுக்கு.
அல்லேலூயா.
புருஷன் இழந்துட்டாங்க, சின்ன வயசு, ஒரே மகன், அவனும் இறந்துட்டான், ஊர் ஜனமெல்லாம் கரிச்சு கொட்டுறாங்க. இப்ப எடுத்து கொண்டு போய் புதைக்க போகிற ஒரு கடைசி கண்டிஷன். அந்த வாசலையும் மீறி போயாச்சு, எல்லை மீறி போயாச்சு. நீ ஒண்ணு இல்ல, ஒரு வாசல் இல்ல.
அல்லேலூயா.
அழுதுட்டே இருக்காங்க. ஏம்பி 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 நம்ம அழுதுட்டே இருக்குது. ஆனா எல்லாவற்றையும் அறிகிற ஒருவர் கரெக்டா அந்த நேரத்துல வந்து அந்த மகள் மீது மனதுருகி, மகளே அழாதே, என்று சொல்லி.
ஆமென். ஸ்தோத்திரம். Hallelujah.
அல்லேலூயா. மரித்து போய் இனி ஒன்றும் இல்லை, அடக்கம் செய்ய போகிறோம் என்கிற அந்த கடைசி தருவாயிலே ஆண்டவர் என்ன செஞ்சாருங்க? மரித்து போன நிலைமைகள் எல்லாம் மாற்றி பாடையை தொட்டு வாலிபனே எழுந்திரு என்று சொல்லும் போது ஆண்டவர் மீது நோக்கமாயிருந்த அந்த மகளுடைய மரித்து போன வாழ்க்கையை ஆண்டவர் திருப்ப கொடுத்தார். அங்கே உயிர்ப்பிக்க செய்தார்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையில அதான் நடந்துச்சு.
Amen.
தாவீதுடைய வாழ்க்கையில நிறைய இன்னல்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருந்தாலும் அவன் எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பவெல்லாம் அவனுடைய நோக்கம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். ஒண்ணு பாடி, இல்லாட்டி ஆராதிச்சு. அது நிமித்தமா நிறைய பிரச்சனை, போராட்டம் வருது.
Amen.
புரியுதுங்களா? நிறைய போராட்ட பிரச்சனை வருது. பாருங்க, கோலியாத்து முன்னாடி நிற்கும் போது கர்த்தருடைய நாமத்தையும் இஸ்ரவேல் ஜனங்களையும் என்ன செய்யறான்? தூஷிக்கிறான் கோலியாத்து. அதனாலதான் அவங்க சகிக்க முடியல. எப்படி என்னுடைய தேவனுடைய நாமத்தை நீ எப்படி தூஷிக்கலாம்? ஆண்டவர் மேல நோக்கமா இருந்தங்காட்டி தானே அந்த வைராக்கியம் வருது.
கண்டிப்பாக.
இப்ப நீங்க வேலை செய்யற இடத்துலயோ எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம இயேசுவோட நாமத்தை தூஷிக்கும் போது நம்ம கேட்டுட்டு நமக்கு சும்மா இருக்க முடியுமா? முடியுமா? முடியாது. ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவர் மேல அந்த அளவுக்கு நோக்கமாய் தாவீது இருந்தான். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாருங்க, உடன்படிக்கை பெட்டிய எருசலேம் நகரத்துக்குள்ள கொண்டு வரும்போது ஸ்தோத்திரம், எல்லா ஜனங்கள் இருக்காங்க. அத்தனை ஜனங்கள் முன்பாக தான் ஒரு சின்ன பிள்ளையை போல என்ன செஞ்சான்? நகரத்திலே ஸ்திரீகள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாரும் முன்பாக ஒரு ராஜா சிறு பிள்ளையை போல நடனமாடி ஆண்டவரை துதித்தான். காரணம், ஆண்டவர் மீது நோக்கமாயிருந்தான். யாரு பார்த்தா என்ன, பார்க்கல என்ன, நான் ஆராதிப்பேன், நான் ஆவியில பலப்படுவேன், நான் உபவாசிப்பேன், நான் தியானிப்பேன், நான் துதிப்பேன், நான் பாடுவேன். என்னுடைய நோக்கம் அவரே.
ஆமென்.
Hallelujah. Hallelujah. ஸ்தோத்திரம். நன்றி.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
யார் வந்தா என்ன, வரல என்ன, நான் போய் சர்ச்சில் இருந்து உபவாசித்து ஜெபிப்பேன். யார் வந்தா என்ன, வரல என்ன, நான் குடும்ப ஜெபம் செய்வேன், தனி ஜெபம் செய்வேன், வேதம் வாசிப்பேன், காத்திருந்து ஜெபிப்பேன், ஆண்டவருக்காய் கொடுப்பேன், தசமபாகத்தில் உண்மையாய் இருப்பேன். ஆண்டவர் மேல நோக்கமா இருந்தா தான் என்னால செய்ய முடியும், இல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வச்சிருக்கான்.
ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு. பிசாசு கண்ணை விட்டு திருடி, இதுல இவனை பிளாக் பண்ணலாமா, இவளை இதுல பிளாக் பண்ணலாமா, இவளை இதுல அரெஸ்ட் பண்ணி வைக்கலாமா, இந்த எண்ணத்துல, இந்த சிந்தையில, இந்த பேச்சுல, இந்த நடக்கையில, இந்த கிரியையில, இந்த செயல்பாடுகளை, அப்படி ஒவ்வொரு காரியமா கண்ணை விட்டு திருடி பிளாக் பண்ணி வச்சிருக்கான் பிசாசு.
Amen.
இதை நீ ஒவ்வொரு காரியமாய் நீ ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய நோக்கம், நான் உன்னை படைத்த, உன்னை அழைத்த, உன்னை தெரிந்து கொண்ட, உன்னை வேறு பிரித்த, உன்னை முன்குறித்த, ஒரு ரத்தத்தால் கழுவி சுத்திகரித்த அவர் மீது நோக்கம் இருந்தால் மாத்திரமே நீ ஒவ்வொரு காரியத்தையும் ஜெயம் எடுக்க முடியும்.
Amen. Amen. Hallelujah. Stotram, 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 stotram.
அல்லேலூயா.
Hallelujah.
தாவீதுக்கு ஆண்டவரே நோக்கமா இருந்தார்.
Amen.
பழைய ஏற்பாட்டில் இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களும் பாருங்க, தங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை நோக்கமா வைத்திருந்தார்.
Stotram, stotram.
Abraham தேவனை நோக்கமாய் வைத்திருந்தான்.
Amen.
தாவீது தேவனை நோக்கமா வைத்திருந்தான். ஏனோக்கு தேவனை நோக்கமாய் வைத்திருந்தான். எலியா தேவனை நோக்கமாய் வைத்திருந்தான். எலிசா தேவனை நோக்கமாய் வைத்திருந்தார்கள். தங்களுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் தேவனை நோக்கமா வச்சிருந்தாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையிலே சோத்திரம் பலத்த கிரியைகளை ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையிலே நடப்பித்தார்.
Hallelujah.
அல்லேலூயா. பாருங்க, இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்துல பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றி வருவதற்கு முழு நோக்கம் என்ன? அப்படி முழு கவனம், நோக்கம் என்னவா இருந்தது? எப்படியாவது சொர்க்கம் என் மீது வைத்திருக்கிற அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறணும், வாக்குத்தத்தம் நிறைவேறணும், ஆண்டவருடைய சித்தம், பிளான், திட்டங்கள், அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதிலே கண்ணும் கருத்துமா இயேசு கிறிஸ்து இருந்தார்.
Amen.
அதனாலதான் இயேசு கிறிஸ்து எங்க போனாலும் எல்லா இடத்திலும் சக்சஸ்ஃபுல்லாய் நடத்துவதற்கு சொர்க்கமும் பிதாவானவரும் பரிசுத்தாவியானவரும் தேவ தூதருடைய துணையோடு கூட எல்லா இடத்திலும் சக்சஸ்ஃபுல்லா இயேசு கிறிஸ்து மாறினார்.
Amen.
ஆமென், அல்லேலூயா.
Hallelujah.
அப்போஸ்தலர்கள், புதிய ஏற்பாட்டு நாளில் இருக்கிற எல்லா அப்போஸ்தலர்கள், சீஷர்கள், ஊழியம் செய்த தேவனுடைய ஊழியக்காரர்கள், இந்தியாவிலே கடந்து வந்த எல்லா மிஷனரிகள், எல்லா அங்கங்கே பல நாடுகளுக்கு கடந்து சென்ற எல்லா அப்போஸ்தலர்களும் சீஷர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே ஊழியத்திலே வெற்றி சிறப்பதற்கு காரணம் இயேசு கிறிஸ்துவை நோக்கமாய் வைத்திருந்தார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
Hallelujah.
பாருங்க, இப்ப நம்ம ஜெப குறிப்பு சொன்னோம், ஏசாயாவுடைய வாழ்க்கை குறித்து சொன்னோம், கலாக்கானுடைய அந்த இடத்து தேவைகள் குறித்து சொன்னோம். ஆமென்.
Amen.
ஸ்தோத்திரம். ஆண்டவர் மேல நம்ம நோக்கமாய் வைத்து செய்ய வேண்டிய காரியங்களை சரியாய் செய்தால் நம்முடைய தேவைகளை ஆண்டவர் குறையில்லாமல் ஆண்டவர் வாய்க்க செய்ய வல்லவராயிருக்கிறார்.
Amen.
ஆமென்.
Hallelujah.
நம்முடைய முழு நோக்கம் அவர், நம்முடைய முழு போக்கஸ் அவர் மேல இருக்கணும்.
Amen.
அவர் மேல இருந்தா உனக்கு என்ன தேவையோ, உன்னுடைய மனப்பிரயாசம் என்ன, உன்னுடைய புத்திமுட்டி என்ன, உன்னுடைய கவலை என்ன, உன்னுடைய சிந்தை என்ன, உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடைய போராட்டம் என்ன, உன்னுடைய அவசியம் என்ன, உன்னுடைய சஞ்சலம் என்ன, தவிப்பு என்ன, உன்னுடைய வருத்தம் என்ன, எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டு சரி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
Hallelujah.
ஆனா இன்னைக்கு நம்முடைய நோக்கம் அவர் மேல இல்ல, நம்முடைய போக்கஸ் அவர் மேல இல்ல. நம்ம என்ன செய்யறோம்?
பல எண்ணங்கள், சிந்தைகள்.
நம்ம வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், இடத்த வாங்கணும், வீட்டை கட்டணும், பைக் வாங்கணும், கார் வாங்கணும், இதெல்லாம் இருந்தா நல்லா தான் இருக்கும், ஓகே தான். உலகத்துல நமக்கு இதெல்லாம் தேவைதான், அத்தியாவசியம் தேவைதான். ஆனா நம்முடைய போக்கஸ், நம்முடைய நோக்கம் அவர் மேல நீ வச்சு பாரு, உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே அவர் கொடுப்பார், வீடு தேடி கொண்டு வந்து கொடுப்பார்.
ஆமென்.
நீ நிறைய பேருடைய மிஸ்டேக் அதுதான். நிறைய காரியத்துல பிளாக் பண்ணி வச்சிருக்கான் பிசாசு. நீ ஒவ்வொன்றா ஜெயம் எடுக்கணும். இன்னைக்கு ரெண்டு விஷயம் தான் சொல்றாரு பிரதர், ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சொன்னாரு.
ஆமென்.
அப்போ நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுங்காட்டி ஆண்டவர் கூட உங்களுக்கு உதவி செஞ்சு ஜெயம் எடுக்க உதவி செஞ்சார். இது மாதிரி யோசிச்சு பாருங்க, எதுல எதுலெல்லாம் நீங்க பிளாக் ஆயிருக்கிறீங்களோ இது மாதிரி தைரியமாய் நீங்க ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா என் பரிகாரியாகிய கர்த்தர் அவைகளிலிருந்து விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அது கடன் பிரச்சனையாகட்டும், அது நிந்தையாகட்டும், அவமானமாகட்டும், பிரச்சனையாகட்டும், போராட்டமாகட்டும், தேவையா இருக்கட்டும், என்ன விஷயமாகட்டும், தைரியமாய் அவர் மீது நோக்கம் வச்சு நீங்க ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா ஆண்டவர் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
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 ஒரு சின்ன பிசினஸ் நடத்துறீங்க, அதுக்கு பின்னால ஒரு நோக்கம் கண்டிப்பா இருக்கும் இல்லையா?
ஆமென்.
அதுக்கு பின்னால கண்டிப்பா ஒரு நோக்கம் இருக்கும். சின்ன ஒரு பெட்டி கடை வச்சிருக்கீங்க, அதுக்கு பின்னால ஒரு நோக்கம் இருக்கும். அது மாதிரி ஒன்னு யோசிங்க, நான் ஏசப்பா பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளை, இதுக்கு பின்னால உண்மையாவே நான் நோக்கத்தோடு கூட ஆண்டவரை சார்ந்திருக்கிறேனா?
ஆமென்.
நமக்கு சில கடமைகள் இருக்குது. விசுவாசினா அதுக்கு சில கடமைகள் இருக்குது, ஊழியக்காரனா அதுக்கு சில கடமைகள் இருக்கிறது. ஸ்தோத்திரம். விசுவாச பிள்ளை என்று சொன்னா அதுக்கு பின்னால் ஒரு சில கடமைகள் இருக்கிறது. அதை நாம் சரிவர செய்கிறோமா? நோக்கம் தவறுனா முற்றிலும் தவறுதான். இந்த நோக்கம் முழுமையாய் அவரிடத்துல அவரை சார்ந்திருக்கணும், அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அந்த நோக்கத்தை முழுமையாய் நாம் வைத்து ஆண்டவரை பின்பற்றினால், ஸ்தோத்திரம், ஆதி பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்தது போல, தாவீதுக்கு உதவி செய்தது போல, இதே அந்த நாயினூர் அந்த விதவைக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே இறங்கி கடந்து வந்து கடைசி எச்சில ஆண்டவர் மரித்து போன நிலைமைகளை மாற்றி உயிர்ப்பிக்க கூடுமானால்
ஹல்லேலூயா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. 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 ஹல்லேலூயா.
சொர்க்கமும் பிதாவானவரும் இயேசு கிறிஸ்துவுக்கு உதவி செய்தார்கள்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆதி அப்போஸ்தலர்களுக்கு, சீஷர்களுக்கு, எல்லா ஊழியக்காரர்களுக்கும் உதவி செஞ்சாங்க. இந்தியாவுல நிறைய மிஷனரிகள் வந்தாங்க. இந்தியாவுல நிறைய மிஷனரிகள் வந்து ஊழியத்தை சுவிசேஷமாய் அறிவித்து பிரசங்கித்தார்கள்.
ஆமென்.
அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது. காரணம் அவருடைய நோக்கம் இயேசு கிறிஸ்துவாய் இருந்தது.
ஆமென்.
இன்னைக்கு நம்முடைய நோக்கம் யார் மேல இருக்குது? இன்னைக்கு நம்முடைய நோக்கம் யார் மேல இருக்குது? இன்னைக்கு நல்ல வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், பணம் சேர்க்கணும், வீட்டை இடத்த வாங்கணும், வீட்டை கட்டணும், பைக் வாங்கணும், கார் வாங்கணும், நல்ல ட்ரெஸ் வாங்கணும், நல்ல பொருட்கள் வாங்கணும். நிறைய பேரோட நோக்கம் இது மேலேயே தான் இருக்குது.
Amen.
நல்ல வேலையில் இருக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும், இப்படிதான் போயிட்டு இருக்குது. உலக பிரகாரமாய் உன்னுடைய நோக்கமாய் இருந்தால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் அழிந்து போகும். அதனால ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு பொக்கிஷத்தை பரலோகத்துல சேர்த்து வை.
Amen.
இந்த உலகத்துல சேர்த்து வச்சினா பூச்சி அறுத்துரும், பூச்சி அரிச்சிரும், திருடன் கொள்ளையடிச்சு கொண்டு போயிருவான், திருடிட்டு போயிருவான்.
அழிந்து போகும்.
தெளிவா சொல்றாரு, உன்னுடைய பொக்கிஷத்தை பரலோகத்துல சேர்த்து.
ஆமென்.
என்னது பொக்கிஷம்? ஆண்டவரே உன்னுடைய நோக்கம் இருந்தா இது மாதிரி நீ பிளாக் ஆயிருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஜெயம் எடுக்க ஆண்டவர் உதவி செய்வார்.
ஆமென்.
ஒருவேளை கடன் என்கிற பிளாக், சில வேளை மனசுல ஒரு சமாதானம் இல்ல, சொஸ்ததை இல்ல, நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல, சரியான ஒரு டிசிஷன் எடுக்க முடியல, ஜெபம் பண்ண முடியல, வேதம் வாசிக்க முடியல, உபவாசிக்க முடியல, விட்டு கொடுத்து ஆராதிக்க முடியல, ஆவியில நிரப்பப்பட முடியல, குடும்ப ஜெபம் செய்ய முடியல. இது மாதிரி நிறைய லிஸ்ட் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம தான் என்ன செய்யணும்? டிசிஷன் எடுக்கணும். நம்ம தான் டிசிஷன் எடுக்கணும். ஸ்தோத்திரம். அந்தரங்கத்திலே நம்முடைய மனசை, இருதயத்தை, உள்ளத்தை ஆண்டவருடைய சமூகத்திலே விட்டு கொடுத்தோம்னா கண்டிப்பா எல்லா விஷயத்திலும் ரிலீஃப் ஆக ஆண்டவர் உதவி செய்வார்.
ஆமென்.
அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் சொல்ல முடியும், என் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவரே நீரே என்னுடைய நோக்கம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆண்டவரே,
ஆமென்.
நீங்க நோக்கம், நம்முடைய நோக்கம் ஆண்டவர் மேல கடந்து வரட்டும். எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். இந்த வார்த்தைகளால் கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லாரும் முழங்கால் படி.